ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 133 days complete ஆயிடுச்சு. வெரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான தான் Gratitude, நன்றி உணர்வு. ஸோ நாம் இவ்வுலகில், இந்த வேர்ல்டில் ஒரே ஒரு விஷயத்தை என்றைக்குமே மறக்கக்கூடாது, Gratitude மட்டும்தாங்க. நன்றி உணர்வு. நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கள எந்த காலத்துலேயும் நாம் மறக்கவே கூடாது, நினைவில் வச்சுருக்கணும். சரிங்களா? ஒரே ஒரு விஷயந்தான், இந்த உலகத்தில் நன்றி உணர்வோடு நம்ம இருக்கணுங்க. நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கள எந்த காலத்துலேயும் நாம் மறந்துடக்கூடாது. இதுதான் நியதி. இது எதுக்காக சொல்ல வரேன், அதாவது தெரிஞ்சவங்க செய்கிற உதவிக்கு பலன் வந்து கம்மி. யாருன்னே தெரியாத செய்கிற, யாருன்னே தெரியாதுங்க, அவங்க ஒரு உதவி கரெக்ட் டைமுக்கு நமக்கு வந்து செய்வாங்க. அவங்கள எப்பயுமே நாம் மறந்துடக்கூடாது வாழ்க்கையில். இது வந்து எதுக்காக சொல்ல வரேன்னா, மெயின் அதான், இவ்வுலகில் நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். ஹெல்ப் பண்ணுறவங்கள என்றைக்கும் மறக்கக்கூடாது. உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய் பாய், சிலர் காய்ஸ். சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் தாங்க. நான் வந்து சென்னையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு மேம், திவ்யா மேம்ன்றவங்க ஹெல்ப் பண்ணாங்க. நான் வந்து 10th வந்து படிச்சிட்டு இருந்தேன். அப்போ ஃப்ளோரன்ஸ் மேம்ன்றவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாப் அந்த இடத்துல நமக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எல்லா இடத்துலையும் நமக்கு ஹெல்ப்புன்றது கிடைக்கும். அதே மாதிரி my best friend Sri, அவங்களும் வந்து என்னோடய வாழ்க்கையில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எனக்கு. அவங்களையும் நன்றி உணர்வோடு Gratitude என்றுமே நான் மறக்கக்கூடாதது அவங்கள மட்டும்தான். அப்புறம் என்றென்றும் என்னுடைய உடன் பிறந்தவர்கள், என்னுடைய பேரண்ட்ஸ், என்னுடைய உறவினர்கள், ரிலேஷன்ஸ் எல்லாருமே நான் மறக்கக்கூடாது. Gratitude, நன்றி உணர்வோடு இருக்கணும். இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய் சில.